வணக்கம். நான் முதல் தடவை காட்டியிருப்பேன். இது வந்து மொட்டுகள் வச்சு இருக்கிறது, இன்னும் பூக்க இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நம்ம ரோஸ் தடி வந்து நிறைய பூ பூத்திருக்குது. இது ஒரு ரோஸ் தடி. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய ரோஸ் ரெண்டுது. അതിൻ്റെ பூவுகள்லாம் இது பாருங்க, சின்ன சின்ன பூ, ஆனால் நிறைய மொட்டுகள் நிறைய இருக்குது. பூத்துட்டுது பூத்துட்டுது. இன்னும் நிறைய பூக்க இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வடிவான சின்ன பூ. இப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இது வந்து வெள்ளை பூ. இவர் இவரும் வந்து நிறைய மொட்டுகளோடு நின்றவர். இப்போ இங்கே பூத்து வடிவாக நிற்கிறார்.